வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. போலீஸ் ஸ்டோரி படம்னு எந்த படம் வந்தாலும் எஸ்பி சௌத்ரியை நினைச்சு பார்க்காம இருக்க முடியாது. தங்கப்பதக்கம் ரொம்ப ஆளுமை செஞ்சுட்டு இருக்கிற படம். எந்த சீன் வந்தாலும் அந்த சீனை சிவாஜி தன் பக்கம் திருப்ப வச்ச படம். ஒவ்வொரு சீனை மட்டுமில்ல, ஒவ்வொரு ஷாட்டையும் உச்சமா காட்டின படம். இந்த பதிவில் ஒரு சீனை எப்படி கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஒரு 2.5 நிமிஷ காட்சி. பெரிய ஆக்ஷனோ திருப்பமோ சஸ்பென்ஸோ இல்லாத ஒரு சாதாரண காட்சி தான். இந்த ஒரு சாதாரண காட்சியை கூட நடிகர் திலகம் எப்படி கொண்டு போயிருக்காருன்னு பார்க்கணும். சிவாஜி ஸ்ரீகாந்த் சம்பந்தப்பட்ட காட்சி இது. தனி கொடுத்தனம் போறதா ஸ்ரீகாந்த் சிவாஜி கிட்ட பேசுற காட்சி. 2.5 நிமிஷ காட்சி, மொத்தம் 12 ஷாட்டுங்க. இந்த காட்சியை ஒரே பிரேம்ல ரெண்டு பேரும் 2-3 ஷாட்டுல பேசி முடிக்கிற மாதிரி எடுத்திருக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான சீனு தான் இது. சிவாஜி ஸ்ரீகாந்த் பேசுறத அவங்க சைடுல இருந்து காமிக்கிற மாதிரி எடுத்திருப்பாங்க. இந்த காட்சி ஆரம்பிக்கிறது எப்போனா, பிரமீளா சிவாஜி கிட்ட
சர்க்கரைக்கு காப்பி போதுமா மாமா?
மாமா சர்க்கரைக்கு காப்பி போதுமான்னு கேட்டுட்டு சிவாஜி சிரிக்கிற சிரிப்புல பயந்து மாடிப்படியில ஓடி போயிடுற காட்சியில இருந்து ஆரம்பிக்கும். ஸ்ரீகாந்த் பிரமிளா கிட்ட கேள்வி கேட்கிற லட்சணமா இதுன்னு சொல்லிட்டு படியில இறங்கி வந்து சிவாஜி கிட்ட உங்ககிட்ட பேசணும்னு சொல்லுவார். சீனோட முதல் ஷாட் இது. டீ கப்பை டேபிள வச்சுட்டு சிவாஜி திரும்பி ஸ்ரீகாந்த் ஆச்சரியமா பார்ப்பார். இந்த ஷாட் 4 செகண்ட் தான். சிவாஜி சடார்னு திரும்பி ஒரு ஆச்சரிய ரியாக்ஷன் கொடுக்கறது தான். டயலாக் கூட ஒரே ஒரு வார்த்தை தான்,
என்னப்பா
என்னப்பான்னு கேட்பார். அவ்வளவுதான். சிவாஜியோட அந்த பொசிஷன் தான், அதுல காட்டுற கம்பீரம் தான் சிவாஜியோட ஆளுமையை சொல்லுவோம். இந்த சீனோட ரெண்டாவது ஷாட் இது. இப்போ மூணாவது ஷாட். ஸ்ரீகாந்த் படியில கீழே நின்று பேசுவார். சிவாஜி அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்கிற மாதிரி ஷாட்டு. கேமரா ரெண்டு பேரையும் ஒரே பிரேம்ல போக்கஸ் பண்ணி இருக்கும். ஸ்ரீகாந்தோட டயலாக்ல ஷாட் கண்டினியூட்டியா போகும். நான் வீடு பார்த்துட்டேன்னு சொல்லுவார் ஸ்ரீகாந்த். என்ன விலைன்னு கேட்பார் சிவாஜி. விலைக்கு இல்ல வாடகைக்குன்னு பதில் சொல்லுவார். ஸ்ரீகாந்த் சொல்ல சொல்ல சிவாஜி நடந்து வருவார். சட்டை கீழ் பாக்கெட்டுக்குள்ள கையை வச்சுக்கிட்டு ஒரு சின்ன ஸ்டைல் வாக்கில் சிவாஜி செஞ்சிருப்பார். என்ன வாடகைம்பார் சிவாஜி. இன்னும் பேசி முடிவு பண்ணலன்னு சொல்லுவார் ஸ்ரீகாந்த். போலீஸ் ட்ரெஸ்ல சிவாஜி இருந்தாலும் பெல்ட்டை மட்டும் கலட்டி விட்டுருப்பார். ஆனா அங்க சௌதரியா பேசுற மேனரிசம் இருக்காது. ஒரு அப்பா தன்னோட மகன் கிட்ட அக்கறை எடுத்து அவன் சொல்ற விஷயத்த கேட்கற மாதிரி ரொம்ப இயல்பா இருக்கும். வீடெல்லாம் தாராளமா இருக்கான்னு கேட்பாரு சிவாஜி. ரெண்டு பேருக்கெல்லாம் ரொம்ப தாராளமா இருக்குன்னு சொல்லுவார் ஸ்ரீகாந்த். ஸ்ரீகாந்தை பார்த்துட்டே வர்ற சிவாஜி மாடியில ஏறி போக வருவார். அப்படியே எப்ப குடித்தனம் போலான்னு கேட்பார். ஏன் இன்னைக்கே கூட போலான்னு சொல்லுவார் ஸ்ரீகாந்த். மூணாவது ஷாட் இதோட முடியும். நாலாவது ஷாட்டா சிவாஜி படியில ஏறி போவார். உங்க அம்மா கிட்ட சொல்லி திங்ஸ் எல்லாம் பேக் பண்ண சொல்லு, நாளைக்கு நானும் உங்க அம்மாவும் அந்த வீட்டுக்கு குடித்தனம் போறோம்னு சொல்லுவார் சிவாஜி. இந்த ஷாட்டில் சிவாஜி பேசிட்டு மாடிப்படியில ஏறி வந்துட்டே இருப்பார். ஸ்ரீகாந்த் முன்பக்க போஸ்லயே நின்று இதை கேட்டுட்டே இருப்பார். கேமரா மூமெண்ட் இல்லாம மேல் படியில வச்சு எடுத்திருப்பாங்க. நாங்க போறோம்னு சிவாஜி சொன்னதை கேட்டு ஸ்ரீகாந்த் ஒரு அதிர்ச்சியா அப்பான்னு டக்குன்னு திரும்புவார். அந்த இடத்துல மியூசிக் தடார்னு வந்து விழும்.
அப்பா,
ஆனால் இத்தனை நேரம் மியூசிக் இல்லாம தான் இந்த சீன் போச்சான்னு யோசிக்க வைக்கும். அப்போ வந்த படங்கள்ல நடிகர்கள் என்ன பேசுறாங்கன்னு தெளிவாக கேட்க முடிஞ்சுது. தேவையில்லாத மியூசிக்கெல்லாம் இருக்காது. MS Viswanathan pant வாத்தியில ட்ரம் ஸ்டிக்கை வச்சுட்டு நின்றுட்டு இருந்திருப்பார் போல. ஸ்ரீகாந்தோட அந்த அதிர்ச்சிக்கு பட்டுன்னு போட்டு தள்ளியிருப்பார். அந்த மியூசிக் எஃபெக்டை பார்க்குறப்ப இப்படித்தான் யோசிக்க வச்சது. ஸ்ரீகாந்தோட அதிர்ச்சியை சிவாஜி தன்னோட முகத்துல காட்டுவார். மாடிப்படியில் அப்படியே நின்றுடுவார். எஸ்ன்னு ஒரே ஒரு வார்த்தை சிவாஜி கிட்ட இருந்து வரும். வீடு உங்களுக்கு இல்லை, எனக்கும் விமலாவுக்கும்னு சொல்லுவார் ஸ்ரீகாந்த். மெல்லிசா ஒரு சின்ன ஒரு அயற்சி சிவாஜி முகத்துல வந்து போகும். கேமரா போக்கஸ் மாறாம அப்படியே இருக்கும். சிவாஜி படியில நிக்கிறதும் ஸ்ரீகாந்த் முன்னால பார்த்தபடி நின்றுட்டு இருக்கிறதுமா ஒரே பிரேம்ல இதை எடுத்திருப்பாங்க. அந்த அயற்சி ஒரு செகண்ட் கூட இல்லை. அந்த முகபாவம் உணர்ச்சி மின்னல் மாதிரி வந்து போயிருக்கும். கம்பீரமான அந்த கேரக்டரோட தன்மை எந்த விதத்திலும் குறையாத மாதிரியும் இருக்கும். ஓ, தனி குடித்தனமானு ஒரு ஆச்சரிய வார்த்தையால முடிச்சிருவார் சிவாஜி.
தனி குடித்தனமா?
இதோட நாலாவது ஷாட்டு முடியும். இந்த ஷாட் 23 செகண்ட் போகும். அஞ்சாவது ஷாட் தொடர்ச்சியா மாடி வளைவுல ஆரம்பிச்சு இன்னொரு மாடி வளைவுல சிவாஜி ஏறி வர்ற மாதிரியான ஷாட் ஆரம்பமாகும். அதுக்கேற்ப தனி வீடு பார்க்கணும். இது உன்னோட சொத்து, உங்க பாட்டனார் வீடு, எனக்கப்புறம் உனக்குத்தானே சேரணும்னு பேசிட்டு மாடிப்படியில ஏறி வந்துட்டே இருப்பாரு சிவாஜி. இந்த ஷாட்டில் தான் கேமரா மூவ்மெண்டா இருக்கும். ஒரு சின்ன ஜெர்க்கு இல்லாம கேமரா பாட்டுக்கு மெதுவா போயிட்டே இருக்கும். அப்படியே ஆகாயத்துல பயணிக்கிற மாதிரி கேமரா போக்கஸ் இருக்கும். கேமராவை மேல்படியில வச்சு எடுத்திருப்பாங்க. அப்படியும் இப்படியுமா அசைஞ்சு அசைஞ்சு ஷாட் போகும். சிவாஜி படியில ஏறி வர்றப்ப அந்த பூட்டு சத்தம் மட்டும் எஃபெக்டா மியூசிக் போகும். எக்ஸ்ட்ரா மியூசிக் எதுவும் இருக்காது. எனக்கு இந்த வீடு தேவையில்லைன்னு சொல்லுவார் டக்குன்னு ஸ்ரீகாந்த். டக்குன்னு நிற்பார் சிவாஜி. இந்த ஷாட் இதோட முடியும். ஆறாவது ஷாட் கேமரா இப்ப படிக்கு கீழே போயிரும். சிவாஜி மேலே பார்ப்பாரு. ஸ்ரீகாந்த் சிவாஜிக்கு முகம் காட்டாம திரும்பி நிற்பார். அந்த ரெண்டு பேரையும் போக்கஸ் பண்ற மாதிரி கீழே கேமரா இருக்கும். மேலே படியில நின்று சட்டுன்னு திரும்பி ஒரு போஸ் கொடுப்பார் பாருங்க சிவாஜி. என்ன ஒரு கம்பீரமான நடிகனையா. இடது கால மேல் படியில வச்சு வலது கால கீழ்ப்படியில வச்சு அசத்தலா நிற்பார். ஏன் இந்த வீடு உங்களுக்கு தாராளமா இல்லையான்னு கேட்பாரு சிவாஜி. வீடு தாராளமா இருக்கலாம், ஆனா இங்க இருக்கிறவங்க மனசு தாராளமா இல்லையேம்பார் ஸ்ரீகாந்த். வலது கையை நீட்டி ஏப்பா அந்த பக்கம் திரும்பியே பேசிட்டு இருக்க, என் பக்கம் திரும்பி பேசும்பார் சிவாஜி. கையை நீட்டுற ஸ்டைலு, படியில நிக்கிற தோரணையில அழகா ரசிக்க வைப்பார் சிவாஜி. ஆறாவது ஷாட் முடியும். ஏழாவது ஒரு ரொம்ப ரொம்ப சின்ன ஷாட். ஸ்ரீகாந்தோட டயலாக் மட்டும் இதுல. சிவாஜியோட பின்பக்கம் ஸ்ரீகாந்தை கவர் பண்ணுன ஒரு பிரேம். கேமரா சிவாஜிக்கு பின்னால. நீங்களும் என் பக்கம் திரும்பிட்டா அப்புறம் பிரச்சனைக்கே இடமில்லைன்னு சொல்லுவார் ஸ்ரீகாந்த். 2 செகண்ட் தான் இந்த ஷாட்.
இந்த ஒரு சின்ன ஷாட்டுக்காக கேமராவை மேலே வச்சு அடுத்த ஷாட்டுக்கு கீழே வச்சு மாற்றி மாற்றி எப்படி மெனக்கெட்டிருப்பாங்க. எட்டாவது ஷாட். இந்த ஷாட்டு தான் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அந்த ஃபேமஸ் டைலாக் இந்த ஷாட்டில் தான். சிவாஜிக்குனே எழுதின டைலாக்.
மத்தவங்களை என் பக்கம் திருப்பி தான்ப்பா பழக்கம்.
மற்றவங்களை என் பக்கம் திருப்பித்தாப்பா பழக்கம், நான் மற்றவங்க பக்கம் திரும்பி பழக்கம் இல்லைன்னு சொல்லுவார் சிவாஜி. வலது கால மேல்படியில வச்சு இடது கால கீழ்படியில வச்சு நின்றுட்டு திரும்பிங்கிற அந்த வார்த்தைக்கு அவர் காட்டுற அந்த கையோட சைகையெல்லாம் ரொம்ப அட்டகாசமா அமைஞ்சிருக்கும். 4 செகண்ட் தான் இந்த எட்டாவது ஷாட். மனசுல எத்தனை வருஷமா ஆழ பதிஞ்ச ஷாட், மறக்க முடியுதா? ஒன்பதாவது ஷாட். இப்ப கேமரா மறுபடியும் மாடிக்கு மேல ஸ்ரீகாந்த் பதில் பேசுற மாதிரி சிவாஜியோட முதுகு ஸ்ரீகாந்தை போக்கஸ் பண்ணி ஒரு பிரேம் கட்டிங். அங்கதான் உங்க பலகீனமே இருக்கு. எல்லோரும் உங்க இஷ்டப்படிதான் நடக்கணும்னு நினைக்கிறீங்களே தவிர மற்றவங்களோட உணர்ச்சியை நீங்க புரிஞ்சுக்கிறதே இல்லைம்பர் ஸ்ரீகாந்த். இது ஒரு 6 செகண்ட் ஷாட். 10வது ஷாட். இப்ப கேமரா கீழே போய் மேலே நிக்கிற சிவாஜியை காட்டும். சிவாஜி ரெண்டு கையையும் கட்டிட்டு நான் யாரை புரிஞ்சுக்கிறது இல்லைன்னு கேட்பார் சிவாஜி. அந்த வசனத்துக்கு என்ன உயிர் கொடுக்க முடியுமோ அதை தன்னோட முகபாவம் அந்த உச்சரிப்பு துணியில நம்மளை உணர வச்சிடுவார் சிவாஜி. ரெண்டே ரெண்டு செகண்ட் ஷாட்டு தான் இது. 11வது ஷாட். இந்த சீனில் இதுவரைக்கும் வந்த ஷாட்டில் இதுதான் நீளமான ஷாட். டயலாக்கும் பெருசு. சிவாஜி ஸ்ரீகாந்த் பேசுறதை கேட்டுட்டே மாடிப்படியில ஏறி வர சிவாஜி தன்னோட சட்டை பட்டன்களை கழட்டிட்டு ஸ்ரீகாந்த் பேசுறதை கேட்டுட்டே வருவார். உங்க மகனை அவனோட உணர்ச்சிகளை சின்ன வயசுல இருந்தே சுதந்திரம் இல்லாம போச்சு. நான் வீட்டை விட்டு ஓடி போயிட்டேன். திரும்பி வந்த பின்னால கூட என்னை ஒரு குற்றவாளியாகவே நினைச்சீங்க. வேலை பார்க்குற இடத்துலயாவது நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சேன். நீங்க அங்கேயும் வந்து என் நிம்மதியை கெடுத்துட்டீங்க. பெத்த தகப்பனே சந்தேகப்பட்ட பின்னாலே மற்றவங்க என்னை என்ன நினைப்பாங்க? அதனாலதான் உங்ககிட்ட இருந்து நான் தள்ளியே இருக்கேன்னு ஒரு டயலாக் பேசி முடிப்பார் ஸ்ரீகாந்த். 26 செகண்ட் போகும் இந்த ஷாட்டு. ஸ்ரீகாந்த் பேசுறத மௌனமா நின்றுட்டே கேட்டுட்டு இருப்பார் சிவாஜி. ரியாக்ஷன் பார்த்தா கொஞ்சம் தலை குனிஞ்சு மூக்க தடவிட்டு ஸ்ரீகாந்தோட அந்த உணர்ச்சிகளை தான் எப்படி கிரகிச்சிட்டு இருக்கேன்னு காட்டுற மாதிரி இருக்கும். சட்டை பட்டன் எல்லாம் கலட்டி பனியன் தெரிய வலது கையை பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள விட்டுட்டு நின்றுட்டு இருப்பார் சிவாஜி. இந்த ஷாட்டோட எஃபெக்ட் இதுதான். 11வது ஷாட் இதோட முடியும். 12வது ஷாட் ஆரம்பமாகும். இந்த ஷாட் மாடிய கீழே இருந்து பிரேம் பண்ணி இருப்பாங்க. பிரேமோட இடது பக்கம் ஸ்ரீகாந்த், வலது பக்கம் சிவாஜி. சட்டை பனியனுக்குள்ள கையை விட்டு நெஞ்ச தடவிட்டே வர்ற சிவாஜி மாடி கைப்பிடியில கையை வச்சுட்டு பேசுற ஷாட் இது. பேசிட்டியாப்பா, இனி நாம் பேசலாமா? ஜெகன், உன்னோட ஆழமான பேச்சில் இருந்து உங்க அப்பாவை எவ்வளவு தூரம் புரிஞ்சு வச்சிருக்கேன்னு தெரியுது. ஒரு மகன் தகப்பனை இவ்வளவு தூரம் புரிஞ்சு வச்சிருக்கும் போது அந்த தகப்ப அந்த மகனை எவ்வளவு தூரம் புரிஞ்சு வச்சிருப்பான்? இந்த ஷாட்டை கிரேன் ஷாட் வச்சு எடுத்திருப்பாங்க. ஆரம்பத்துல கீழ் போக்கஸ்ல இருக்கிற கேமரா மெல்ல மெல்ல மேல வந்து ரெண்டு பேரையும் ஒரு நேர் போக்கஸ்ல கேப்சர் பண்ணியிருக்கும்.
மேலே கேமரா வந்த பின்னால சிவாஜியோட கண்டினியூட்டி டயலாக்கும் வரும். ஆனா உன்னை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, நான் வேலி போட்டது செடிக்கு தாப்பா, மரத்துக்கு இல்லை. இன்னும் என்னோட கண்ணுக்கு நீ செடியாத்தான் காட்சியளிக்கிற. இன்னும் இந்த வீடு தாராளமா இல்லைன்னு நினைச்சா நீ தாராளமா இந்த வீட்டை விட்டு போகலாம்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள போக நடப்பார். அப்படியே சட்டையை கலட்டிக்குவார். சிவாஜி சொன்னதை கேட்டு அப்பாம்பார் ஸ்ரீகாந்த். என்ன என்பார் சிவாஜி. நான் கேட்டதுக்கு பதில் சொல்லவே இல்லையேன்னு கேட்பார் ஸ்ரீகாந்த். வேகமா போன சிவாஜி டக்குன்னு திரும்பி, நான் இவ்வளவு தூரம் சொல்லியுமா உனக்கு புரியல என்பார் சிவாஜி. இல்லைன்னு ஸ்ரீகாந்த் சொல்ல, கலட்டின சட்டையை கையில் வச்சுட்டு நீ தனி குடித்தனம் போறது எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு கொஞ்சம் சத்தமா சொல்லுவார் சிவாஜி. காரணம்னு கேட்பார் ஸ்ரீகாந்த். இவ்வளவு சொல்லியும் இவன் புரிஞ்சுக்கலையாங்கிற மாதிரி சிவாஜி பக்கத்துல வருவார். இப்ப இந்த சீனோட கிளைமேக்ஸ் வசனம் சிவாஜி பேசியாகணும்.
என் மகனை பிரிஞ்சு வாழ்ற சக்தி என்கிட்ட இல்ல.
இடையில மியூசிக் இல்லாமையே ஷாட்டுக்கு போயிட்டு இருந்துச்சு. சிவாஜி டயலாக் பேசுறதுக்கு முன்னால அந்த இடத்துல 5 செகண்ட் கேப் இருக்கும். அந்த கேப்ல எம்எஸ்வியோட ஆட்டம் இருக்கும். டோட்டலா சொல்ல வந்த மெசேஜை அந்த மியூசிக்கால உணர்ச்சிகரமா ஆக்கணும். அதை அசர வச்சு காட்டியிருப்பார் MS Viswanathan. தட்டார்னு அதிர வச்சு மனசெல்லாம் ஒரு அதிர்வா இருக்கும். என் மகனை பிரிஞ்சு வாழற சக்தி என்கிட்ட இல்லப்பான்னு சொல்லிட்டு உள்ள போயிடுவார் சிவாஜி. சிவாஜி பேசுறப்போ சைலண்டா இருக்கிற மியூசிக் பேசி முடிச்சதும் ஒரு உணர்வு பூர்வமா தொடர்ச்சியா போகும். ஒரு பாச உணர்வை அந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ல வச்சு உருக வச்சிருப்பார் MS Viswanathan. இந்த பேக்ரவுண்ட் இசைக்கு ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் பாட்டு மெட்ட மெலடியில போட்டு மயக்க வச்சிருப்பார் MS Viswanathan. அதுக்கு பின்னால ஸ்ரீகாந்த் கீழே இறங்கி போவார். எதிர்த்தாப்புல KR Vijaya வருவாங்க. ஒரு டயலாக் இல்ல, க்ளோஸ் அப் இல்ல, சிவாஜி ஸ்ரீகாந்த் ரெண்டு பேரும் பேசுறத கீழே நின்று கேட்டுட்டு இருப்பாங்களோ மாதிரி நம்மளை நினைக்க வைக்கிற ஷாட்டு. KR Vijaya ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருப்பாங்களே எப்பா. அந்த 2 செகண்ட் ஷாட்டில் அவங்களோட ரியாக்ஷனை பார்த்து ஆச்சரியப்படாம இருக்க முடியாது. இது ஒரு சாதாரண உரையாடல் காட்சியா இருந்தாலும் அதுல இருக்கிற உணர்வு, கேமராமேனோட உழைப்பு, மெனக்கெடல், தேவையான கச்சிதமான மியூசிக் எல்லாம் இந்த சீனை ரொம்பவே ரசிச்சு பார்க்க வைக்கிற ஒன்று. சிவாஜி முரசு நேயர்களே, இந்த வீடியோவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை ஒரு கமெண்டா சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.